Welcome back to my channel. August 23ஆம் தேதி வந்து ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சாய்ஸ் ஃபில்லிங் வரப்போகுது. நான் நிறையா வீடியோஸில் வந்து இந்த மாதிரி வந்து போலி ட்ரஸ்ட்டு வந்து நிறைய மாணவர்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு மெசேஜ் வந்து என்னை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மெசேஜை நான் பார்த்துட்டு நானே வந்து அந்த டைரெக்டாக வந்து அவங்ககிட்ட பேசினேன். அதாவது அந்த அவங்களுடைய என்ன முந்தைய வந்து கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ இன்னும் கூட ஒரு படி மேலே வந்து தமிழ்நாடு மாணவர்கள் சேவை மையம்னு ஒரு போலி தொண்டு நிறுவனம், தமிழ்நாடு மாணவர் சேவை மையம்னு சொல்லி அவங்க வந்து கோயம்புத்தூர்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, நாமக்கல் சேலம் ரிலேட்டட் காலேஜஸ்க்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, திருச்சி அண்ட் தஞ்சாவூர் ரிலேட்டடுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, பிறவ மாவட்டம்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. சரி, நானும் வந்து ஒரு பேரண்ட்ஸாக வந்து ஒரு நம்பருக்கு அடித்தேன். மொதல் ஒரு நம்பர் கிடச்சி எடுக்கல, அப்புறம் இன்னொரு நம்பர் கிடைக்கும்போது ஒரு மேடம் எடுத்தாங்க. அவங்ககிட்ட வந்து நான் ஃபுல்லாகவே வந்து நான் ஒரு ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்டாகவே பேசினேன். பேசும்போது வந்து எப்பவும் கம்பி கட்டுற மாதிரி அவங்க சொல்லுவாங்களே, நாங்கள் சேர்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், என்னங்க இது கவர்மெண்ட்னா? சார் நான் கவர்மெண்ட் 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 தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கூட எனக்கு அப்பவும் ரொம்ப திருப்பி திருப்பி கேட்டேன், நீங்கள் வந்து கவர்மெண்ட்னா வந்து நான் ஒரு காலேஜில் சேர்ந்துக்கிறேங்க, நான் சேர்ந்துட்டு காலேஜோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அனுப்பேன், நீங்கள் ஃபீஸ் கட்டிடுவீங்கன்னா? இல்லை இல்லை, நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்னா, சார் சாய்ஸ் வந்து நான் 10-15 காலேஜஸ் வைப்பேன், நான் பிடிச்ச காலேஜில் சேர்ந்துட்டு அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் அதுக்கப்புறம் அவங்க லேசாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க காலேஜ் இந்த டீட்டெயில் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் யார் தெரியுமாங்க, நான் ஒரு யூடியூபர், இன்னைக்கு இந்த ஆடியோவை வந்து இது போடுவான்னு கேட்டோன்னே அவங்க அந்த லேடி வந்து கொஞ்சம் பயந்து வந்து இன்னொரு ஜென்ஸ் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவர் வந்து யார் சார் நீங்கள், நாங்கள் ட்ரஸ்ட்டு தான், நாங்கள் அப்படி தான் இப்படி தான் சொல்லும்போது நான் யூடியூப்பில் போடுவோன்னா சார் போடுங்கன்னு வந்து சொல்லும்போது அவங்களே தைரியமாக போட சொல்லும்போது நம்பரோடய வந்து உங்களுக்கு என்ன செய்யறேன், நான் கண்டிப்பாக போடுறேன். இதை பார்த்து வந்து
ஹலோ, சொல்லுங்கள்.
மேடம், இந்த ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ண தமிழ்நாடு மாணவர் சேவை சங்கம்னு, இது என்ன மேடம்?
ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து அவேர்னஸாக இருந்துக்கோங்க.
ஆ ஓகே சார், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்குங்க சார்?
நான் மதுரை மேடம்.
மதுரைங்களா? ஓகேங்க சார். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக 47 கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் சேர்ந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க சார். +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸஸ் 47 பேர் சேர்ந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து படிக்க வைக்கிறாங்க.
சரிங்க மேடம்.
அதுக்காக தான் உங்களுக்கு மெசேஜும் வந்திருக்கும்.
சரிங்க மேடம். நான் வந்து இப்போ நான் மூணாவது ரவுண்டில் தான் வரப்போகிறேன் மேடம்.
+2 முடிச்ச ஸ்டூடெண்ட் தான் பேசுகிறீங்களா?
ஸ்டூடெண்ட்டோட அப்பா பேசுகிறேன் மேடம்.
ஓ, ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஸ்டூடெண்ட் நேமுங்க சார்?
இப்போ மூணாவது ரவுண்ட் நேம் வந்து ஜாகீர் ஹுசைன் மேடம்.
ஜாகிர் ஹுசைன்.
ஆமாம் மேடம்.
என்ன குரூப் எடுத்தாங்கங்க சார் 11th 12th?
Bio maths madam.
ஓகேங்க சார். கட் ஆஃபுங்க சார்?
138 மேடம்.
138. கம்யூனிட்டிங்க சார்?
Muslim madam.
பிசிஎம்முங்களா?
ஆமாம் மேடம்.
முதல் பட்டதாரிங்களா தம்பி?
இல்லை மேடம்.
அருணாக்கா ஏதாவது படிச்சுட்ருக்காங்களாங்க சார்?
இல்லை மேடம், முதல் பட்டதாரி இல்லை மேடம்.
நீங்கள் ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
நான் டிகிரி முடிச்சிருக்கேன் மேடம்.
அப்படிங்களா? அப்போ வராது தம்பிக்கு.
ம்.
ஓகேங்க சார். இது வந்து கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸுங்க சார், கவர்மெண்ட் NGO.
சரிங்க மேடம்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்காக 41 கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸஸ் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்கங்க சார், ஸ்காலர்ஷிப் கொடுத்து.
சரிங்க மேடம்.
அதுக்காக தான் உங்களுக்கு மெசேஜும் வந்திருக்கு உங்களுக்கு.
சரி, ஓகே மேடம், ரொம்ப சந்தோஷம் மேடம். நான் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணிவிட்டு என்ன செய்யணும் மேடம், டீட்டெயில் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கணும். நீங்கள் ஃபீஸ் வந்து காலேஜுக்கு கட்டிடுவீங்க, அப்படி தானே மேடம்?
ஆ இல்லைங்க சார், நீங்கள் அட்மிஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லணுங்க சார்.
ஏன் மேடம்? ஏன்னா நீங்கள் NGO தானே, நீங்கள் வந்து ஸ்காலர்ஷிப் தானே கொடுக்க போகிறீங்க.
ஆமாங்க சார். இப்போ நீங்கள் ஒரு காலேஜ் அட்மிஷன் பண்ணுறீங்கன்னா அந்த காலேஜ் வந்து எங்கள் ஸ்காலர்ஷிப் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா என்னென்னு பேசணுங்க சார். ஏன்னா அவங்க ஆ
அதான் மேடம், அதான் புரியுது புரியும். காலேஜில் சேர்ந்துட்டு அந்த காலேஜோட ஃபீஸ் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வச்சா நீங்கள் வந்து அந்த காலேஜுக்கு ஃபீஸ் கட்டி கொடுத்துருவீங்க, அப்படி தானே மேடம்?
ஆ அந்த நீங்கள் அட்மிஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லணுங்க சார்.
சரி, ரைட். நான் எந்த காலேஜில் சேர போகிறேன்னு அவங்கள்ட்ட சொல்லிடுறேன். நான் போகிற காலேஜில் வந்து நான் ஃபீஸ் டீட்டெயில் வந்து உங்களுக்கு அனுப்பிடுறேன். நீங்கள்
அது இல்லாமல் நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பணுங்க சார்.
இல்லை மேடம், எதுக்கு?
ஏன்னா எங்கள் ஸ்காலர்
இல்லை இல்லை, சாய்ஸ் லிஸ்ட்டு வந்து நான் ஒரு 20 25 காலேஜ் போடுவேன், எந்த காலேஜ் கிடைக்குதுன்னு தெரியாதுல்ல மேடம்.
ஆமாங்க சார். நீங்கள் போடுற காலேஜெல்லாம் ஸ்காலர்ஷிப்க்கு எலிஜிபிளா இல்லையான்னு நாங்கள் செக் பண்ணணும். ஏன்னா
தமிழ்நாட்டில் இருக்கிற 440 காலேஜும் ஸ்காலர்ஷிப்க்கு எலிஜிபிள் தானே மேடம்?
இல்லைங்க சார். ஏன்னா எங்கள் ஸ்காலர்ஷிப் வந்து ஒவ்வொரு காலேஜுக்கு தான் எலிஜிபிள். ஒரு சில காலேஜுக்கு எலிஜிபிள் வராதுங்க சார்.
இல்லை மேடம், நீங்கள் கவர்மெண்டா ட்ரஸ்டா இது முதல்ல சொல்லுங்கள். ஏன்னா கவர்மெண்ட்னா வந்து தமிழ்நாட்டில் 440 காலேஜுக்கும் கொடுத்துடணும்.
இது கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸுங்க சார்.
இல்லை நீங்கள் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 10 காலேஜ் வச்சிருப்பீங்க, அதுக்குள்ளே சேரணுமா? இது மட்டும் கொஞ்சம்.
இல்லைங்க சார், இது கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸுங்க சார், கவர்மெண்ட் NGO தான்.
லைக் மதுரையில் எந்தெந்த காலேஜ் மேடம் இருக்கு?
நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க சார். ஸ்காலர்ஷிப்பு சார்கிட்ட பேசிவிட்டு உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன்.
வேற சென்னை கோயம்புத்தூர்லாம் எந்தெந்த காலேஜ் மேடம் இருக்கு?
கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா நேரு, ஈசா,
ஆ
நெக்ஸ்ட்டு ஆதித்யா, இந்த மாதிரி காலேஜஸ்லாம் இருக்குங்க சார் ஸ்காலர்ஷிப்.
ஆ எல்லாம் சூப்பர் சூப்பர் காலேஜாக சொல்லிட்டு இருக்கீங்களே மேடம்.
ஆமாங்க சார். இந்த மாதிரி காலேஜுக்கு ஸ்காலர்ஷிப் இது பண்ணிக்கிறோம்.
மேடம், நான் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா ட்ரஸ்டா?
சொல்லுங்கங்க சார்.
இதை மட்டும் எனக்கு சொல்லுங்க.
கவர்மெண்ட் எம்ப்ளாயி தாங்க சார்.
Government employee.
ஆ ஆமாங்க. இது MSM ஃபவுண்டேஷனுங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன மேடம் உங்க இது?
என்னங்க சார்?
இல்லை, கவர்மெண்ட் எம்ப்ளாயி தானே. கவர்மெண்ட் எம்ப்ளாயினா வந்து நம்ம சாய்ஸ் போட்ட இது நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும் தானே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அப்போ வந்து நான் விருப்பப்பட்ட காலேஜில் சேர்ந்துட்டு நீங்கள் எனக்கு காசு கட்டுறது தானே உண்மையான சேவை. இல்லை நீங்கள் சொல்கிற காலேஜ்னா வந்து உங்களுக்கு இல்லை மேடம், இல்லை நீங்கள் சொல்கிற காலேஜ்னா உங்களுக்கு அங்கே கமிஷன் கிடைக்கும், நான் சொல்கிற காலேஜ்னா எனக்கு ஃபீஸ் கிடைக்கும்.
அதான் அப்படி இல்லைங்க சார், அப்படி இல்லை. நாங்கள் சொல்கிற காலேஜுன்ட்டு இல்லை. அப்படிலாம் இல்லைங்க சார். கமிஷன் வாங்குறதுக்குலாம் இது அது வந்து இது நீங்கள் கன்சல்டன்சி ஏஜென்ட்டும் இல்லைங்க சார். நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க.
ம்,
இது கன்சல்டன்சியோ ஏஜென்ட்டோ இல்லை, இது கவர்மெண்ட் NGO தாங்க சார்.
அதான் கவர்மெண்ட் NGOனா நான் சொல்கிற காலேஜில் நீங்கள் சேர்த்து விடுங்க.
ஓகேங்க சார், பண்ணிக்கலாம். பட் எலிஜிபிளா இல்லையான்னு நாங்கள் செக் பண்ணிட்டு தாங்க சார்.
எலிஜிபிள் மேடம். எனக்கு வந்து நான் 2-3 காலேஜ் விசாரிச்சேன் மேடம். அங்கெல்லாம் வந்து 3வது ரவுண்ட்லேயும் உங்களுக்கு சீட்டு கிடைக்குங்க. நீங்கள்
என்னென்ன காலேஜுங்க சார்?
என்னென்ன காலேஜுங்க சார்?
CIETன்னு ஒரு காலேஜ் போய் விசாரிச்சேன் மேடம் கோயம்புத்தூர்ல.
CIET.
ஆமா, அப்புறம் வந்து ராமகிருஷ்ணா விசாரிச்சேன் மேடம்.
ஆ, ராமகிருஷ்ணா, CIET Ramakrishna. ஓகேங்க சார்.
ஆமா, அங்கெல்லாம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா 23ஆம் தேதி சாய்ஸ் லிஸ்ட் வரும், அதுல வந்து பிசிஎம்க்கு வந்து உங்களுக்கு சீட்டு இருக்குங்க, இருந்தா நீங்க சாய்ஸ்ல போட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ம். அப்படிங்களா? சரிங்க சார், சரிங்க சார். என்ன கோர்ஸ் கேட்குறாங்க?
இப்போ நீங்க கோயம்புத்தூர்ல என்னென்ன காலேஜ் மேடம் சொல்றீங்க நீங்க?
என்னங்க சார்? கோயம்புத்தூர்லைங்களா? அதாங்க sir, Nehru, Isha, next Aditya, next Sri Sakthi Karamadai, Coimbatore.
ம். ஸ்ரீசக்தி LNT bypass வராதா மேடம்?
ஆஹா, அது ஸ்காலர்ஷிப் எலிஜிபிள் இல்லைங்க சார்.
ம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க சார்?
சென்னையில மேடம்? சென்னை சைடில் மேடம்?
சென்னையில் நாங்கள் அதிகம் சென்னையில் பண்ணுறதில்ல. நான் என்னென்னு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க சார். சென்னை ஸ்காலர்ஷிப் யூஸ் பண்ணிக்கலாம், பட் எந்தெந்த காலேஜுன்னு செக் பண்ணணுங்க சார்.
இல்லை மேடம், நான் எனக்கு என்னன்னா இப்போ நிறைய யூடியூப்ஸ்லாம் வர்றாங்க, இந்த மாதிரி வந்து போலி தொண்டு நிறுவனங்கள் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்களை ஏமாத்துறாங்க, அவங்ககிட்ட போய் ஏமாறாதீங்கன்னு சொல்றாங்க.
ஆ சார், இது அப்படி இல்லைங்க சார். இது கவர்மெண்ட் NGO தாங்க சார்.
ரைட். இப்போ வந்து இப்போ நீங்க பேசின எல்லாமே நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகேங்க சார்.
இன்னைக்கு ஈவினிங் வந்து யூடியூப்ல போட்டுடலாம்ல? ஹலோ.
ஹலோ.
இல்லை மேடம், இப்போ நீங்க பேசின எல்லாமே நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். நீங்க கவர்மெண்ட் சொல்லியிருக்கீங்க.
ஓகேங்க சார்.
என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு டீம் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு, பையங்களை வந்து இவங்க ஒரு செட் ஆஃப் காலேஜ் வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நான் ஏற்கனவே வந்து யூடியூப்ல இன்னைக்கு நான் யூடியூப்ல வந்து என்னோட யூடியூப்ல போட்டிருக்கேன். ஸோ நானே வந்து ஒரு பேரண்ட் மாதிரி தான் உங்க இப்போ உங்கள்கிட்ட பேசினேன். நீங்க வந்து திருப்பி திருப்பி நான் வந்து நீங்க எந்தையாவது ஒரு இடத்துல வந்து தப்பிப்பீங்கன்னு நினைச்சு பார்த்தோம்னா நீங்க திருப்பி திருப்பி நான் கவர்மெண்ட் NGO, நான் அப்பவும் கேட்கிறேன், நீங்க ட்ரஸ்டான்னு கேட்கும்போது கூட நீங்க வந்து இல்ல சார் நான் வந்து கவர்மெண்ட் சொன்னீங்க. இப்போ என்ன செய்யலாம் மேடம், நீங்களே சொல்லுங்க. இப்போ நீங்க ட்ரஸ்டா கவர்மெண்டா? ஹலோ, இப்போ நீங்க கவர்மெண்டா ட்ரஸ்டா?
என்னன்னு சொல்லியிருக்கா? கவர்மெண்ட் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கா இல்லை?
இல்ல சார், நீங்க NGO கவர்மெண்டா ட்ரஸ்டா, இதை மட்டும் எனக்கு கிளியரா சொல்லிருங்க.
ஹலோ.
ஹலோ
சார், சொல்லுங்கள் சார்.
சார், நீங்க ட்ரஸ்டா கவர்மெண்ட் ஏஜென்டா, இதை மட்டும் எனக்கு கிளியரா சொல்லுங்க.
சார், ட்ரஸ்ட்டு தாங்க சார். தமிழ்நாடு மாணவர் சேவை மையம்னு ஒரு ட்ரஸ்ட்டுங்க சார்.
இன்னைக்கு ஈவினிங் வந்து 6 மணிக்கு யூடியூப்ல உங்களோட இதை இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
ஆ.
இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் நான் போடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. உங்க இருக்கிற எல்லா ஃபோன் நம்பரும் கையில இருக்கு,
ம். ஆ, ஓகே சார்.
போடலாம்ல. ஏன் நீங்க கவர்மெண்ட் சொல்லி பையனோட வாழ்க்கையை கெடுக்குறீங்க?
ம். ம்.
ட்ரஸ்ட்னு சொல்லி நீங்க வந்து ஒரு ஈசா காலேஜ், ஒரு 7-8 காலேஜ்ல வந்து நீங்க வந்து ஏஜென்ட் கமிஷன் வாங்க போறீங்க. அது எதுக்கு வந்து இப்படி பொய் சொல்லி பையங்களை ஏமாத்தணும்?
சார், இது ஒன்றும் ஏஜென்ட் இல்லைங்க சார்.
ஏஜென்ட் இல்லைன்னா வந்து இப்ப நான் சொல்ற காலேஜ் சேர்த்து விடுங்க.
ஆ.
நீங்க ஏஜென்ட் இல்ல இல்ல சார், நீங்க ஏஜென்ட் இல்ல.
என்ன காலேஜுங்க சார்? சார், நாங்கள் எந்தெந்த காலேஜுக்கு ஸ்காலர்ஷிப் தரோமோ அந்தந்த காலேஜுக்கு தாங்க சார் நாங்கள் ஸ்காலர்ஷிப் தருவோம்.
எல்லா காலேஜ் சார், நான் யாருன்னு தெரியுமா? முதல்ல நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, யாருங்க சார்?
நீங்கள் வந்து ஒரு கன்சல்டன்ட்டு, நீங்கள் ஒரு ஏஜென்ட்டு கேட்டோம்னா
சார் நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் சார். நான் கன்சல்டேஷன்லேயே இருந்துக்கிறேங்க சார். நீங்கள் யாருங்க?
இல்லை இல்லை, இன்னைக்கு 6 மணிக்கு யூடியூப்ல பாருங்க.
ஆ ஆ okay sir. YouTube channel name sir?
Ah
YouTube channel name?
ஏன் நீங்கள் வரும்ல, வந்தோன்னா வந்து வைரல் தானே ஆக போகுது, பாருங்க.
ஆ வைரல் ஆகிறதுக்குன்னா நான் ஃபஸ்ட்டு பார்க்கலாம்ல, எனக்கு ஆசையாக இருக்குமில்லைங்க சார். நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும்ல.
அதான் நான் அந்த யூடியூப் ஷூட் பண்ணிட்டு இந்த ஆடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு அட்டாச் பண்ணிட்டு நான் முதல்ல உங்களுக்கே அனுப்பி வைக்கிறேன்.
ம் ஆ ஆ இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், இதுக்கு அனுப்புங்க, நான் பார்த்துக்கறேன்.
கண்டிப்பாக.
ஆ ஓகே.
ஓகே.
ஆ.
இப்போ எல்லாருமே வந்து இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த ஆடியோ நான் பேசுறதுக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய வாட்ஸ்அப் வந்து ஒரு பேரண்ட்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் அவங்க வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் ஒரு காலேஜ் ஃபீஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா நீங்கள் அந்த காலேஜ் அலாட்மெண்ட்டு சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கிட்ட கேட்டுட்டு சைன் பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டிடாதீங்க, ஃபீஸ் கட்டுறாமல் நாங்கள் சொல்கிற காலேஜில் சேருங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்கும்னு சொல்லி தான் ஒரு வாட்ஸ்அப் வருது. அதுவும் ஒரு கவர்மெண்டோட ஜியோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு. தமிழ்நாடு மாணவர் சேவை மையம்னா இந்த மாதிரியெல்லாம் பார்த்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஸோ ஏமாந்துறதுக்காக தான் வந்து நான் வீடியோ பண்ணுறேன். நானும் வந்து ஒரு 4-5 அவேர்னஸ் வீடியோ போட்டேன். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, என்னால் இவருக்கு வேலை இல்லாமல் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காருன்னு. என்னால் வந்து ஒரு ஏழை மாணவன் வந்து ஏமாறாமல் தப்பிச்சாவே அந்த சந்தோஷமே எனக்கு போதும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை like, comment, share, subscribe. Bye.